வணக்கம், jai samayal. இந்த ஸ்பெஷல் கொத்தமல்லி இலை தொகையல். காஞ்ச மிளகா, புளி, சா உப்பு வச்சுருக்கேன். சும்மா ஒரு இலந்த பழ அளவுக்கு வெல்லம், மல்லி இலை அரைச்சிட்டு பார்க்கலாங்க. மல்லி தொகையலுக்கு மிளகா புளி வச்சு அரைச்சிடணுங்க. அப்புறமே தான் மல் மல்லி வைக்கணும். இதுலேயே அந்த வெல்லமும் உப்பும் வச்சிடணுங்க. அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ மல்லியை வச்சாச்சு. மல்லியை வச்சுட்டு அரைச்சிடணுங்க. அரைச்சாச்சுங்க மல்லி தொகையல். அம்மியில் அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வடித்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அம்மியில் அரைச்ச மல்லி தொகையல் ரெடி ஆகிடுச்சிங்க. மல்லி, காஞ்ச மிளகா, புளி, உப்பு, ஒரு இலந்த பழ அளவுக்கு வெல்லம் வச்சுருக்கேன். அதான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.